ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நரம்பு மண்டலத்தை சரி செய்யக்கூடிய ஒரு பலமாக வைக்கக்கூடிய ஒரு கொத்தவரங்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது நாட்டு கொத்தவரங்காய். இதுலேயே வந்து இப்போ வந்து பச்சையாக நல்லா டார்க் பச்சையாக ஒரு கொத்தவரங்காய் வருது. அதுவும் நல்ல சத்து தான். அதை விட இது ரொம்ப ரொம்ப சத்து. இதை வந்து நம்ம வந்து ச சர்க்கரை நோய் இருந்தால் கூட நம்ம நிறைய எடுத்துக்கலாம். வாரத்திற்கு இருமுறை வந்து நம்ம வந்து இந்த பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து சாம்பார், அப்புறம் வத்த குழம்பு, இது மாதிரி எல்லாத்துலேயுமே சேர்க்கலாம். நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்சது, தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக நிறைஞ்சது. இது கூட நம்ம வந்து ஒரு சிறு பருப்பு போட்டு ஒரு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் வந்து வத்தல் கூட செய்வாங்க. இதை நல்லா வெந்நீரில் அவிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து மோரில் ஊற வச்சு வத்தல் செய்வாங்க வெயில் காலத்தில். அதுவும் நல்லது தான், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஒரு வத்தல் இருந்தாலே நம்ம தயிர் சாதமாக இருக்கட்டும், குழம்பு சாதம் எல்லாத்துக்கும் அது சாப்பிட்லாம். அதை பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொத்தவரங்காயோட அடிப்பகுதியும் நுனிப்பகுதியும் ரெண்டையும் இதுமாரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கலாம். ஏன்னா சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லா வசதியாக இருக்கும். இந்த கொத்தவரங்காயிலே நம்ம பருப்பு உசிலியல் கூட பண்ணலாம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொத்தரங்காயை வந்து நம்ம வந்து பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு வாணலி போட்டு அதில் கடுகு உளுந்தும் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். அதேமாரி உளுந்து நல்லா ச நல்லா பொன்னிறமாக வறுபடட்டும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு சிவந்த மிளகா இதை அதோட நம்ம சேர்த்துடலாம். இது வந்து காரத்துக்காக நம்ம போடுறது. அப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற பயத்தம்பருப்பு வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வறுத்து விட்டுறலாம். இந்த சமயத்தில் ரெண்டே ரெண்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா போட வேண்டாம். சில பேர் ஜீரகம் சேர்ப்பாங்க, ஏன்னா இதோட இது வந்து உடம்புக்கு நல்லபடியாக சேர்றதுக்காக போடுவாங்க. நான் சிறிதளவு ஜீரகம் போடுறேன். அப்புறமா நான் சிறிதளவு பெருங்காய பவுடர் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்ருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த கொத்தவரங்காயை இதோட சேர்த்துருங்க.
ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வேகிறதுக்கு மட்டும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்போ தான் கலர் வந்து மெயின்டைன் ஆகும், பச்சையாக இருக்கும். அடியில் இருக்கிற பயத்தம்பருப்பு வந்து நம்ம ரொம்ப கலந்து விட வேணாம், அடியிலேயே இது வெந்துட்டுருக்கும். இந்த கொத்தவரங்காய் மேலே வேகும். நம்ம நல்லா ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். இதை நல்லா விட்டுறலாம். ரொம்ப எண்ணெய் போட்டு வேக வைக்க வேணாம். சத்து அப்படியே நம்ம உடம்புக்கு சேரணும்னா நம்ம தண்ணி சேர்த்து தான் வேக வைக்கணும். இது ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி நம்ம வழக்கமாக மூடி வைக்கிற மாதிரி மூடி வச்சு ஒரு கரண்டியை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து இந்த கேப் எதுக்காக அப்படின்னா இதோட வேர்வை சொட்டாமல் அப்படியே வேகும். நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.